ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷோபா லாக்கில் பாருங்கள், இன்றைக்கி cabbage poriyal செய்ய போகிறேன். அதாவது முட்டைக்கோஸ் பொரியல். நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு பொரியல். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயை வச்சு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அந்த கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பும் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த கடலைப்பருப்பு பொரிஞ்சதும் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த கேபேஜை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு பொரியல், 5 நிமிஷத்தில் சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். இதை எப்படி இந்த ஆயிலே வேகட்டும், தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இது ஒரு 2 செகண்டில் வெந்துருங்க. பாருங்கள், இப்போவே ஒரு வந்து வெந்துருச்சுங்க. இன்னொரு 2 நிமிஷம் போதும், சீக்கிரம் வெந்துடும். தண்ணி ஊற்றாமல் இப்படியே ஆயிலே நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். ஆனால் வெள்ளையாகவே இந்த முட்டைகோஸாக எடுக்கணுங்க. வதக்கி எடுக்கும்போது கலர் மாறாமல் எடுக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். முட்டைக்கோஸ் நல்லா வெந்துருச்சுங்க. இது வந்து ஒரு 75% குக் ஆனால் போதும், ரொம்பலாம் குக் ஆகக்கூடாது. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதில் வந்து இந்த தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேங்காய் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் தேங்காய் வேண்டாட்டி தேங்காய் போடாமல் விடலாம். ஆனால் தேங்காய் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. நல்லா கொஞ்சம் இப்படி வதக்கிட்டு நீ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாங்க. ரொம்ப ஈஸியான பொரியல், cabbage poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. Cabbage poriyal ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பார்க்கும்போதே நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 நிமிஷத்துலேயே இது முடிஞ்சிடும். சீக்கிரத்தில் இது செஞ்சிடலாம் அந்த பொரியல். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.